நம்ம வாட்டர் டேங்க் மேலே இருக்கிற வாட்டர் டேங்க்கு, கீழே இருக்கிற சம்ப் டேங்க்கு அது வந்து ரொம்ப சுத்தமாக இருக்கணும். அதில் நிறைய பேர்த்துக்கு வந்து ப்ராப்ளம் வருது. அது வந்து நம்ம கண்ணுக்கு தெரியறதில்ல. ஸோ யார் நீங்கள் பார்க்குறவங்க மினிமம் 6 மாதத்துக்கு ஒரு தடவையாவது உங்கள் வாட்டர் டேங்கை க்ளீன் பண்ணுறது நல்லது. நம்ம குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறோம், குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறோம். ஸோ அந்த தண்ணி ரொம்ப ரொம்ப முக்கியம். அது எப்படி நாங்கள் இந்த வாட்டர் டேங்க் க்ளீனிங் பண்ணுறோன்னா 10 லேயர் க்ளீனிங் சொல்லுவோம். வணக்கம் மக்களே, நாம் வந்து இன்றைக்கி பார்க்க போகிற video 10 layer hitech water tank cleaning and pest control. ரொம்ப நம்மளோட வீடு, நம்மளோட ஆஃபீஸ் பில்டிங் ஆரோக்கியமாக இருக்கணும்னா இது ரெண்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். இது ஏன் நான் இதை சொல்ல வரேன்னா, நாம் ஜென்ரலாக பார்க்குறது க்ளீன் பண்ணுறது வந்து சுத்தமாக இருக்கிறது, நம்ம தரை சுத்தமாக இருக்குது, செவுரு சுத்தமாக இருக்குது, மேலே இருக்கிற வால் ரூஃப் சுத்தமாக இருந்ததுன்னா நம்ம வந்து எல்லாம் சுத்தமாக இருக்குது, நம்ம பாத்ரூம்லாம் க்ளீன் பண்ணிட்டோம்னா எல்லாம் சுத்தம் அப்படின்னு நினச்சிக்கிறோம். இல்லை, நம்ம வாட்டர் டேங்க் மேலே இருக்கிற வாட்டர் டேங்க்கு, கீழே இருக்கிற சம்ப் டேங்க்கு அது வந்து ரொம்ப சுத்தமாக இருக்கணும். அதில் நிறைய பேர்த்துக்கு வந்து ப்ராப்ளம் வருது. அது வந்து நம்ம கண்ணுக்கு தெரியறதில்ல. ஸோ யார் நீங்கள் பார்க்குறவங்க மினிமம் 6 மாதத்துக்கு ஒரு தடவையாவது உங்கள் வாட்டர் டேங்கை க்ளீன் பண்ணுறது நல்லது. Because இப்போ வர தண்ணி கவர்மெண்ட்னாலே ஒன்றும் பண்ண முடியறதில்ல. Because நாம் தான் அந்த தண்ணியை பொல்யூட் பண்ணிடுறோம். காவேரியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா காவேரி தண்ணியில் ஏகப்பட்ட கெமிக்கல்ஸ்லாம் கலக்கிறாங்க, அங்கேயே துவைக்கிறாங்க, குளிக்கிறாங்க. ஸோ கவர்மெண்ட்டு தான் என்ன செய்யும், சுத்தம் பண்ணுறதுக்கு ஒரு லெவலுக்கு இருக்குது. அதுக்கு மேலே நாம் தான் நம்மளோட தண்ணி பார்த்துக்கணும். நாம் அதை வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுறோம், நம்ம குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறோம், குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறோம். ஸோ அந்த தண்ணி ரொம்ப ரொம்ப முக்கியம். அது எப்படி நாங்கள் இந்த வாட்டர் டேங்க் க்ளீனிங் பண்ணுறோன்னா 10 லேயர் க்ளீனிங் சொல்லுவோம். முதல்ல போய் அந்த வாட்டர் டேங்க்கை வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணிவிட்டு, சம்டைம்ஸ் அண்ட் மோஸ்ட்லி இப்போ எல்லாம் பிளாஸ்டிக் டேங்க்ஸ் தான் போட்டிருக்கிறாங்க. அந்த டேங்க்ஸ் வந்து பிளாஸ்டிக் வெயிலில் எக்ஸ்போஸ் ஆகிட்டு இருந்ததுன்னா அந்த பிளாஸ்டிக் வந்து அப்படியே ரொம்ப தூள் தூள் ஆயிடுது. நம்ம மேலே ஏறி அதில் வேலை செய்கிறதுக்கு டேங்கை உடஞ்சி போயிடுது. ஸோ அந்த இதெல்லாம் யாருமே டேங்க் வச்சதுக்கப்புறம் 10 வருஷம் 5 வருஷம் ஆகுது, யாரும் டேங்க் பக்கமே போகிறதில்ல. எல்லாம் நினச்சிக்கிறோம் நம்ம எல்லாம் சுத்தமாக இருக்கும்னு. ஐயோ, நான் போய் பார்த்துருக்கேங்க, எங்கள் வீட்டில் இருக்க டேங்க்கே எனக்கு பார்த்தப்போ பயங்கரம் ஆடி போயிட்டேன். அந்த அழுக்கு வந்து மினிமம் 10 லேயர்ஸ் இருக்குது. ஸோ அதை வந்து செதுக்கி தான் எடுக்கணும். அதை சுத்தம் பண்ணுறது அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை. அதுக்கு தான் நம்ம யூஸ் பண்ணுறது இந்த ஹைடெக் டெக்னாலஜி யூஸ் பண்ணி, மிஷின்ஸ் யூஸ் பண்ணி நம்ம இந்த இதெல்லாம் பண்ணுறோம். இது என்ன பண்ணுறோன்னா, முதல்ல இந்த தண்ணி டேங்க்கில் இருக்கிற தண்ணியை நான் எல்லாத்தையும் வெளியே அப்புறப்படுத்திட்டு, அப்புறம் அந்த கீழே வந்து மண் அப்படியே கருப்பாக செடிமெண்ட் ஆகிருக்கும். அந்த மண்ணை முதல்ல அள்ளி எடுத்துட்டு, டிச்சில் இருக்கிற மண் மாதிரியே இருக்கும், அவ்வளோ அழுக்கு இருக்குது. அதையெல்லாம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி சக் பண்ணி எடுத்துட்டு, அதுக்கப்புறம் நம்ம ஸ்லாட்ஜ் ரிமூவல்னு சொல்லுவாங்க, அது முடிஞ்சதுக்கப்புறம் ப்ரெஷர் க்ளீனிங். அந்த ப்ரெஷர் க்ளீனிங்கில் ஹை ப்ரெஷர் வாட்டர், நம்ம சர்றன்னு கார்லாம் க்ளீன் பண்ணுறது அந்த மாதிரி ஹை ப்ரெஷர் ஜெட் வாட்டர் ஜெட்டை வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு ஒவ்வொரு இன்ச் ஆஃப் the tank நம்ம அந்த கார்னர்ஸு, செவுரு, கீழே இருக்கிற தரை, சீலிங்ஸ் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடுறோம். உள்ளேனா உள்ளே நம்ம ஆளுங்க இறங்கி அதை வந்து கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிடுறாங்க. அப்புறம் ஹெர்பல் ஸ்மோக் ட்ரீட்மெண்ட் சொல்லுவாங்க. அந்த நம்ம பழைய காலத்துலலாம் வீட்டில் வந்து அவங்க இந்த சாம்பிராணி போடுவாங்க, புகை போடுவாங்க. இல்லைன்னா நம்ம இது இருக்கு இல்லைங்களா, நீம் ட்ரீ இருக்குல்ல, வேப்ப மரம், அதுலேருந்து அந்த வேப்ப இதை வந்து காஞ்சி போன இதை வந்து நம்ம பற்ற வச்சோம்னா அதுவும் வந்து ஒரு ஹெர்பல் ஃபியூம்ஸாக இருக்கும். அது நிறைய கிருமிகள், பாக்டீரியா, வைரஸ்ஸு, மஸ்கிட்டோஸ் எல்லாத்தையும் சாகடிச்சிருது. அண்ட் கெமிக்கல் ஃப்ரீயாகவும் இருக்குது. And ecological safe this thing அதை யூஸ் பண்ணுறோம். Buffing and wall cleaning பண்ணுறோம். இந்த ஒரு ரொட்டேட்ரி ஸ்க்ரப்பர் வச்சு அதை பஃப் அண்ட் பாலிஷ் பண்ணிடுறோம் உள்ளே இருக்கிற செவுத்தியெல்லாம். அப்புறம் அதில் வந்து ஸ்டெயின்ஸ் ரிமூவ் ஆயிரும், ஸ்லைம் ரிமூவ் ஆயிரும், ஸ்கேலிங்கும் ரிமூவ் ஆயிரும். ஃபுட் கிரேட் சானிடைசர்ஸ் வச்சு முதல்ல எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு 100% அதில் எந்த கெமிக்கலும் இல்லாத மாதிரி நாங்கள் பார்த்துக்கிறோம். And vacuum cleaning after wash, சரி எல்லாம் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இண்டஸ்ட்ரியல் வேக்யூம்ஸ் வச்சு அதை வந்து கம்ப்ளீட்டாக ட்ரை பண்ணி அந்த லெஃப்ட் ஓவர் ஏதாவது வேஸ்ட் வாட்டர் இருந்ததுன்னா அதையும் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இந்த இதை தண்ணியை திரும்ப ரீஃபில் பண்ணிடுறோம். அந்த ஒரு 4 டைம் ப்ராசஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ப்ராசஸ் செக்னா ஒவ்வொரு ஸ்டெப்லேயும் 4 தடவை செக் பண்ணுறோம். பார்த்து மெக்கானிக்கலாக தொட்டு பார்த்துட்டு கெமிக்கல் மூலியமாகவும் மைக்ரோபியல் மூலியமாகவும் அந்த ஹெர்பல் இதெல்லாம் இந்த 4 விதமாகவும் நம்ம செக் பண்ணுறோம். கம்ப்ளீட் எல்லா ஏரியாவையும் ஒரு தடவை பார்த்துறோம். அந்த மேலே இருக்கிற மூடி, அந்த அவுட்லெட் சேனல்ஸு, பைப் லைன்ஸு, இது எல்லாத்தையும் வந்து ஏதாவது சுத்தமாக இருக்காங்கிறதையும் நம்ம செக் பண்ணோம், அதையும் பார்த்துட்றோம். அதுதான் ரீகண்டாமினேஷன் அவாய்ட் பண்ணுறது. அப்புறம் அந்த ஃபைனலாக அந்த டேங்க்குக்கு ஒரு ஃபுட் கிரேட் இப்பாக்சி பெயிண்ட்டை வச்சு பெயிண்ட் பண்ணிடுறோம். இதுதான் அந்த 10 layers of cleaning and ensuring that the tank வந்து ரொம்ப ஹாப்பியாக சேஃபாக 100% சேஃபாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த எல்லாத்தையும் பண்ணுறோம். ஸோ இந்த இதை பற்றி உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தெரியலனா இன்னும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நேரடியாக கூட வந்து கேட்டுக்கலாம். ரொம்ப இம்பார்ட்டன்ட் திங் is அந்த பெஸ்ட் கண்ட்ரோல்.
And termite proof building. So அதுக்கு என்ன பண்ணுறோன்னா, அந்த எக்ஸிஸ்டிங் பில்டிங்கில் இருந்ததுன்னா அந்த சின்ன மைக்ரோ ஹோல்ஸ் போட்டு அது ஃபுட் கிரேட் ஆன்டி டெர்மைட் சொல்யூஷன்ஸை வந்து நம்ம இன்ஜெக்ட் பண்ணுறோம். இது வந்து பெனட்ரேட்ஸ், இது டீப்பாகவும் பெனட்ரேட் ஆகும் அண்ட் லாங் லாஸ்டிங் கெமிக்கல் பேரியராகவும் இருக்கும். புது கன்ஸ்ட்ரக்ஷனில் அதில் வந்து ஃபவுண்டேஷன்லேயே வந்து ஒரு பைப்பிங் போட்டுட்டு அதில் வந்து இந்த food grade anti termite proof இதை வந்து இன்ஜெக்ட் பண்ணிடுறோம். ஸோ அப்போதைக்கு அந்த ஃபவுண்டேஷன் லெவல்லையே இந்த பெஸ்ட் கண்ட்ரோல் இதெல்லாம் இருக்கிறனால லைஃப் லாங்காக இது பிரச்சனையே இருக்காது. ஸோ இது எப்படி பண்ணுறோம் என்னங்கிறதெல்லாம் உங்களுக்கு வீடியோவில் ஒரு ஜஸ்ட் ஒன்று போட்டு காட்டுறோம். அண்ட் இந்த டெர்மைட் அட்டாக்ஸ் வந்ததுனாவே நம்ம ஏகப்பட்ட டேமேஜ் க்ரியேட் பண்ணிடுது. ஸோ இது வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலான்ட்டு நான் முதல்ல எங்கள் வீட்டுக்கும் பில்டிங்க்கும் தேடினேன். ஸோ அந்த இதில் கிடைச்சதான் I wanted to share with. அப்புறம் ஒவ்வொரு ப்ராஜெக்டையும் வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணிவிட்டு அசஸ் பண்ணிவிட்டு அப்புறம் இந்த சானிடேஷன் அண்ட் ஹவுஸ் கீப்பிங் எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு ஃபிசிக்கல் அண்ட் மெக்கானிக்கல் கண்ட்ரோல் பண்ணிடுறது. தென் கெமிக்கல் கண்ட்ரோல் தேவைப்பட்டதுன்னா பண்ணிடுறது. மானிட்டரிங் அண்ட் மெயின்டெனன்ஸ் அதுவும் பண்ணுறோம். க்ளீனிங் the entire area. அதுக்கப்புறம் எல்லாம் அந்த டெர்மைட் ப்ரூஃப்லாம் அந்த வாலில் வந்து போர் போட்டு சின்ன சின்ன போர் போட்டு நம்ம இன்ஜெக்ட் பண்ணதுக்கப்புறம் எல்லாம் லீக் ஆகிருக்கும். அது அப்படியே தர தரையாக இருக்கும். அதையும் சுத்தம் பண்ணிட்டு போகிறது, கடைசியாக ஃபைனல் மாப் பண்ணி முடிச்சு கொடுத்துட்டு அவங்கள்ட்ட சந்தோஷப்படுத்திட்டு தான் ஒவ்வொரு பில்டிங் ஓனரையும் வந்திருக்கிறோம். இது வரைக்கும் கிட்டத்தட்ட 1000 சந்தோஷமான பில்டிங் ஓனர்ஸ் இருக்காங்க. ஸோ இந்த multi layer pest management system and நம்மளோட டேங்க் கிளீனிங் சிஸ்டம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கீழே இருக்கிற முகவரி கூப்பிடுங்க. அண்ட் இன்னும் நாம் வந்து ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு இது ரெண்டுமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you doctor Sasi.